சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni Sivachariyar. Devotee nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. கடகராசிக்கு இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க பொதுவாகவே எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு ஆளுமையாக இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்தினுடைய மதியுகம் பரிபூர்ணமாக அந்த இடத்துல எப்படி ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இது நடைபெறும், எப்படியெல்லாம் இது பரிணாமப்படும் அப்படின்னு ஃபுல் ஹிஸ்டரி அவங்கள்ட்ட இருக்கும். அதனால கடகராசிக்காரங்க ரொம்ப ஒரு பாக்கியசாலியாகவும் வெற்றிசாலியாகவும் இருப்பாங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கடகராசியினுடைய நட்சத்திர கூட்டம் வந்து நண்டு மாதிரி இருக்கும். அதுல குறிப்பாக அதுல ஒரு சைட்ல ஒரு விஷயம் நட்சத்திர கூட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா ஹைட்ரான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, பாம்பு மாதிரி இருக்கும் அதனுடைய அமைப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த கான்சலேஷன்லேயே அதிகமான நட்சத்திரங்களை சேர்ந்திருக்கிறது. தோராயமா பார்த்தீங்கன்னா 400 நட்சத்திரத்துக்கு மேல அது சேர்ந்த ஒரு தொகுப்பு அது. அது மாதிரி ஒரு எந்த இடத்துல இருந்தாலும் அது வலிமையாக இருக்கக்கூடியதற்கு ஆளுமைகள் நிறைய பேரினுடைய ஒத்தாசைகள் இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பல நன்மைகளை வழங்கக்கூடிய வருடமாக அமைகிறது. பல பல பிளஸ் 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 இந்த வருடம் நிறைய இருக்கு. எங்க அஷ்டமத்துல சனி போறாரு, இதெல்லாம் என்னங்க பிளஸ்ன்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் முழுமையா சொல்றேன், இதை நல்லா கவனமா கேளுங்க. என்ன செஞ்சா அஷ்டம சனியினுடைய உபாதை குறையும் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்றேன். நல்லா பரிபூர்ணமா இதை கேளுங்க. இந்த வருடம் முதல் பிளஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னா, 10ல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஒரு 15 நாள் தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாசம் 1ஆம் தேதி உங்களுடைய கடகராசியிலிருந்தே 11ஆம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். 11ல வந்து குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். குருவினுடைய பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு 5ஆம் பார்வையாக மூன்றாம் பாவம் பார்வை பெறுகின்றது. அதே மாதிரி அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் பாவம் பார்வை பெறுகின்றது. குருவினுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய சப்தம பாவம் பார்வை பெறுகின்றது. அதனால பல நன்மைகள் உங்களுக்கு நன்னாக இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்ட கோடி நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கின்றது.
மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி இல்லைங்களா? ஆறாம் அதிபதி வந்து 11ஆம் பாவத்துல போவது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எதிரிகளின் தொல்லைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. கடன் சுமைகள் வெகுவாக குறையும். வாடகை கொடுத்து ஒரு இடத்துல இருக்கேன், சொந்த வீடு வாங்கி குடி போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு இந்த குரோதி வருடம் சொந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பல அரிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு பல நன்மைகள் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏற்படுகின்றது. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருடம் அதுலேருந்து முழுவதுமாக குரு பகவான் 11ல தான் இருக்கின்றார். அதே மாதிரி வந்து மூன்றாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானும் பல நன்மைகளை உங்களுக்கு தருகிறார். உங்களுக்கு தேவையானபடியான கால மாற்றங்கள், ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய உங்களுடைய மாற்றங்கள் அமையும்படியான பல விஷயங்களை அவர் ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி கடகராசிக்கு இன்னொரு கூடுதலான ஒரு பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் 9ஆம் பாவத்திலே இருக்கிறார். போகாதிபதி 9ஆம் பாவத்திலே போவது அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? அதனால தெய்வ வழிபாடுகள் நல்லா இருக்கும். ஏதாவது தீர்த்த யாத்திரை வெளியூர் போகணும், உல்லாசமான ஒரு சுற்றுலாக்கள் அமையணும். நீர் ராசி மீனராசி, அதனால வெளிநாடு போக வேண்டும், ஒரு இன்ப சுற்றுலாக்கள் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு அது மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலத்திற்கு குடிபாக வேண்டும், வெளி நாட்டுக்கு குடி மாற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. வெளிநாடு போய் அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு, அங்கேயே வந்து அந்த நாட்டினுடைய கிரீன் கார்டு வாங்குவதற்கெல்லாம் பல வாய்ப்புகள் உள்ளது கடகராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி அஷ்டம சனி இருக்கின்றாரே, காலத்தை தாழ்த்துவாரே, பல விஷயங்களை சுணக்கத்தை ஏற்படுத்துவாரே, என்ன செய்யலாம் அப்படின்னா சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நிச்சயமான முறையில எள்ளு தீபம் ஏற்றி வையுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாராகி அம்மன் வழிபாடு கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பஞ்சமி திதி பிரியாய நமஹ அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு நாமாவளி வாராகி அம்மனுக்கு. அதனால பஞ்சமி திதியிலே வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அவங்க அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். வீட்டில் முடிஞ்சா வீட்டில், அல்லது வந்து கோவிலிலே சென்றால் கோவிலிலே வழிபாடு செய்து அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு நெய் தீபம் போட்டு வாங்க. வியாழக்கிழமையிலே போடலாம், பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாளிலே போடலாம். இது மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா சனி பகவானினால் ஏற்படக்கூடிய அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகள் நிச்சயமான முறையிலே குறைந்து சனி பகவானினுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.
கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை தரும்னா மரியாதையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த குரோதி ஆண்டுங்கிறது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மரியாதையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், உங்கள் லைஃப்பில் உங்களை வந்து ஒரு எலவேட் பண்ணக்கூடிய, ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கே சார் அப்படின்னு கேட்கலாம். 5ஆம் இடத்துக்கு சனி விரைய அதாவது விலகக்கூடிய சனி, அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகின்ற வகையில் தான் இருக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 செப்டம்பர் அக்டோபர் நவம்பரில் நடக்கும். இது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் 4 மாதங்கள், அதாவது கடகராசியில் பிறந்தவாளுக்கு முதல் 4 மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த 4 மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் வருமானத்துக்கு பிரச்சனையை தராது. ஆனால் வேலை சம்பந்தமாக உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமை விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். எப்போ விலகும் அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டாவது குவார்ட்டர், அதாவது முதல் 4 மாதம் விட்டுட்டு நடு 4 மாதம், கடைசி 4 மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை சந்தித்து தீர்வுகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வேலை பிரச்சனை ஆயிருக்கு, வேலைக்கு விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சியில் தடைகளை ஏற்படுத்தினவங்க மேலே நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, இல்லை கவர்மெண்ட் மேலேயே நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த வழக்கில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு பண வருமானம், தொழில் வருமானம், உத்தியோக சப்போர்ட் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்தாலும் முதல் 6 மாதம் மட்டும், 4 மாதம், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த முதல் 4 மாதங்கள் மட்டும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ரிட்டாலியேட் ஆகும், திருப்பி வரும், உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் நீங்கள் அனுபவிக்க, கர்மா ரிட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த கர்மாவை இந்த அடுத்த 4 8 மாதத்தில் நீங்கள் ரிட்டர்ன் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். முதல் 4 மாதம் இல்லை, ஈவன் I can say முதல் 8 மாதத்துக்கு வருமானம் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் ஏற்படும், மாலை மரியாதைகள் ஏற்படும், குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும், குழந்தைகளின் கல்விக்காக முயற்சி எடுக்கிறது, உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறது, உடன் பிறந்த சகோதர உடன்பிறப்புகள் அவர்களுக்காக செலவுகள் ஏற்படுறது, அவர்களுடைய திருமணத்தை நடத்தி வைப்பது, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான நிலையில் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் அஷ்டம சனி நடக்குது திருமணம் பண்ணாதேன்னு சொல்லுவீங்களே அப்படின்னு கேட்டால், இதில் முதல் 4 மாதம் பண்ணக்கூடாது. அதாவது முதல் 4 மாதம்னா குரு உங்கள் லாபஸ்தானத்துக்கு வராரு. எப்போ வராரு? மே 1ஆம் தேதி வராரு. ஆனால் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு. ஏப்ரல் 14லேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு திருமணத்தை பேச்சுவார்த்தைகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆவணி பிறந்ததுக்கப்புறம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். மார்கழி முடிஞ்சு தை மாதம் பிறக்கும் பொழுது, அதாவது தை மாதம்னா கடைசி 3 மாதம் இருக்கும், தை மாசி பங்குனி. இந்த டைமில் வந்து சனி உங்களுக்கு லாபத்தை தருவார், வளர்ச்சியை தருவார். உங்களுக்கு சுகத்தை அதிகப்படுத்துவதற்கும், சுகத்தை அதிகப்படுத்துறதுன்னா உடனே வீட்டில் சோம்பேறித்தனமாக இருக்கிறதில்ல, உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வை கொடுத்து அலைச்சலை ஜாஸ்தி பண்ணுவார். உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடினமான முயற்சி சில சமயம் விரயமானாலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி, பங்குனி மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது it is your investment. நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களே, நீங்கள் முதலீடு பண்ணலைன்னா என்ன ஆகும்? அதை முதலீடு பண்ணது இப்போ வந்து விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல மண்ணை வந்து கிளறி விடுவாங்க, அதுக்கப்புறம் விதை விதைப்பாங்க, நெல் விதைக்கிறதுன்னு பேர். அந்த நெல் விதைச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல விவசாயத்தை கேட்டிங்கன்னா ஒரு 4 மாதம் 6 மாதம், அந்த காலத்தில் நான் சொல்கிறது, இப்போ இருக்கிற மாதிரி 30 நாள்லாம் விவசாயம் கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து எப்படின்னா நெல் போட்டேன்னா அது வரத்துக்கு வந்து ஒரு நாள் ஆகும். ஒரு 6 மாதத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து அந்த நெல் வந்து அரிசியாக கிடைக்கும். அந்த விளைச்சல் உங்களுக்கு இப்பொழுது முதலீடு செய்யக்கூடிய நேரம். இந்த முதலீடின் காரணமாக அடுத்து வரக்கூடிய ஆண்டாக குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தவங்களுக்கு சில உதவிகள் செய்யுங்கள், அது உங்களுக்கு எதிர்பாராத உதவியாக இருக்க வேண்டும். அதனால் செலவுகள் குறைவதற்கு, செலவுகள் இல்லை, நேர விரயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 2024-25 குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து கடகராசிக்கு செலவை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் புதிய அனுபவங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். குடும்பத்திலையும் சரி, வெளியிலையும் சரி, எல்லார்கிட்டையும் புதுசு புதுசாக கெயின் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு காலேஜ் ஒர்க்குக்கு போகிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுற நேரம். அதனால் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய ஆசிரியரை வணங்குங்கள், ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள். ஹயக்ரீவ பெருமான் யாருன்னு கேட்டால் விஷ்ணுவின் அம்சம், குதிரை முகம் கொண்டவர், சரஸ்வதி தேவிக்கு வேதத்தை உபதேசித்தவர். அந்த ஹயக்ரீவரை வணங்க வாருங்கள். அதாவது ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு அறிவு மட்டும் இல்லைங்க, அனுபவத்தையும் கொடுத்து உங்களுடைய பக்குவத்தை உயர்த்துவதற்கு அந்த ஹயக்ரீவ பெருமான் உங்களுக்கு வழி நடத்தி ஆசீர்வதிப்பார்.
நம்ம இன்றைக்கி கடக ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், மிருகநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம் மற்றும் அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. வெளிநாட்டில் இருக்கவும் ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். இந்த கடக ராசி என்பவர்கள் இயற்கையாகவே வந்து என்னென்னா மற்றவங்களை வாழ வச்சு பார்க்கணும், நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நம்மளால் 4 பேர் உயர்ந்த மாதிரி இருக்கணும், நம்மளால் 4 பேர் கெட்டு போன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரி யோகா பலனை தரப்போகுது? அந்த புத்தாண்டு ஒரு வருட பலன் சொல்லும்போதே முக்கியமான வருட கிரகங்களை வச்சு தான் நம்ம ஒரு பலனை சொல்லப்போம். அப்போ அதில் மிக மிக முக்கியமானது குரு பகவானுடைய பயிற்சி, சனி பகவானுடைய சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் ராகு கேது எங்கே இருக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 14 புத்தாண்டு வருது. அதுக்கப்புறம் வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குருவுடைய மாற்றங்கள். ஏன்னா இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து தொழிலில் நஷ்டத்தை மட்டும் சந்திச்சிட்ருக்கேன், நான் என்ன பண்ணுறது தெரியல, நான் ரொம்ப வருஷமாக தொழில் பண்ணுறேன், இப்போ வந்து பெரிய நஷ்டத்தில் மாட்டிகிட்டு இருக்கேன், வர வேண்டிய பணமே நிறைய இருக்குது, வரமாட்டேங்குது, நான் வேறு அது தவிர வேறு நான் வேறு நிறைய பணத்தை வேறு முதலீடு பண்ணிட்டேன், பேங்க் லோன் வாங்கிட்டேன், இப்போ அதுலேருந்து வெளில வர முடியாமல் மாட்டிகிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது தெரியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதத்துக்கு அப்புறம், இந்த வருஷத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் குருவுடைய மாற்றம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வருடமாக 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. உங்களுடைய இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்ட கடந்த கால கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலமாக இந்த கண்டிப்பாக 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் தொழிலில் முதல்ல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த முடங்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சு இதுக்கப்புறம் நம்ம சில விஷயங்கள்லாம் செய்கிறோன்ற எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் தொழிலில் நீங்கள் வந்து வாய்ப்புகளே இல்லாமல் இருப்பீங்க. நான் வந்து ஒரு இடத்துல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அதில் ஒரு ஆர்டர்ஸும் இல்லை, நான் வந்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் பணம் எடுக்கணும்னு பார்த்தேன், அது எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதில் இருக்கக்கூடிய தாமதங்கள்லாம் விலகி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கடந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. திருமணத்தில் சண்டைகள், சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது சாதாரணமாக சின்னதாக பேச போய் அந்த பிரச்சனை பெருசாகி அதனால் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிட்டீங்க. ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் நல்லது பேசினா கூட என்னென்னா மற்றவங்களுக்கு அது அபத்தமாக தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக அமையப்போகுது. அதே போல் நீண்ட நாளாக கல்யாணமே ஆகலை. ஏன்னா அந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏழாம் அதிபதி சனி அப்படின்னு சொன்னால எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் மேரேஜ் நடக்கும். அந்த லேட் மேரேஜும் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு சார், என் பையனுக்கு பல வருஷமாக பார்க்குறோம், நான் போகிற கல்யாணத்துலலாம் என் ஜாதகம் பையன் ஜாதகம் கொண்டு போகிறேன், பொண்ணு ஜாதகம் கொண்டு போகிறேன், ஆனாலும் காமிச்சு கடைசியில் பார்த்தா அந்த தோஷம் இருக்குது இந்த தோஷம் இருக்குதுன்னு நாங்கள் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம், கடைசியில் எங்களுக்கு கல்யாணம், என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலை, ஏதோ ஒரு கடைசியில் வந்து தடையாயிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சில பூச நட்சத்திர ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன இருக்குன்னா எல்லாம் நிச்சயதார்த்தம்லாம் ஃபிக்ஸ் ஆகி கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள், இல்லை அந்த பொண்ணுக்கு பிடிக்காதனால பையனுக்கு பிடிக்காதனால திருமணம் கடைசி நேரத்தில் எல்லாம் முகூர்த்தம் நிச்சயமாகி மண்டபம்லாம் பண்ணிட்டோம் நாங்கள், கடைசியில் நின்று போச்சு சார், என்ன பண்ணுறது தெரியல, இது பெரிய அவமானத்தை குடிச்சிச்சு, எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அங்கே தலை காட்ட முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் பட்ட மனவேதனைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்கள் இயற்கையாகவே வந்து என்னென்னா வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், நம்ம இங்கே சம்பாதிக்கிறத விட வெளிநாட்டில் சம்பாதிச்சா நிறைய சம்பாதிக்க முடியும், நிறைய விஷயங்கள் செய்ய முடியும், நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறைய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனாலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளிநாடு வாய்ப்புகள் முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த கடந்த ஒரு 2.5 வருஷத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு வாய்ப்புகளில் தவற விட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நல்லா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு சார், கடைசியில் பார்த்தா என்ன அனுப்புகிறேன்னாங்க எங்கள் ஆஃபீஸ்லேருந்து, வேற ஒரு என் கூட வேலை பார்த்தவர் அனுப்பிச்சிட்டாங்க, வீசா வர்றது நேரத்தில் கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, நான் பணம் கொடுத்து சில இடத்துல முயற்சி பண்ணேன், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏமாற்றம் தான் எனக்கு கிடச்சிது, பணம் வாங்கினவங்க ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க, இந்த பணமும் போய் இப்போ நான் வந்து சில இடத்துல கடன் வாங்கி வேறு கொடுத்தேன், இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுங்கள். அந்த வெளிநாட்டு வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கும். அதே நேரத்தில் நல்ல இடத்துல போய் செட்டில் ஆகி நீண்ட காலம் வெளிநாட்டிலே வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த வருஷம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுடைய இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த விஷயங்கள், அவங்க மூலயமா செய்யக்கூடிய முதலீடுகள், அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் அப்பாவுடைய உடல்நிலைகளில் சில பேருக்கு பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதனால் அதில் கவனமாக இருங்க. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் எதை ரொம்ப ஆசைப்பட்டு செய்கிறீங்களோ, அதுவும் இல்லாமல் இந்த கடகராசி என்பது என்னென்னா வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வேலை செஞ்சு நல்ல பேர் புகழ் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அந்த வேலையில் நீங்கள் என்ன கவனம் செலுத்தினாலும் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு அவமானம் தான் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் மேலதிகாரினால அவமானம், உங்கள் கூட வேலை செய்கிறவங்களால அவமானங்கள், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுருப்பீங்க, அதில் நல்லா கரெக்டாக பண்ணியிருந்திருப்பீங்க, கூட இருக்கவங்க பண்ண தப்பு கடைசியில் நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் நடந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு பிரச்சனையை சந்தித்து டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே ஐயோ வேலைக்கு போகணுமே, நம்மளை ஏதாவது சொல்லுவாங்களே, அங்கே ஏதாவது சரியாக செய்ய முடியாமல் போயிடுமே, கூட இருக்கவங்க நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க பண்ண மாட்டாங்களேன்ற ஒரு எண்ணங்களோட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நான் போன வருஷம் நிறைய எனக்கு ப்ரெஷர் இருந்தது ஜாபில், இப்போ நான் வந்து ஓரளவுக்கு சேஃபாக இருக்கேன், நல்லபடியாக இருக்குது, சம்பளமும் நல்லா உயர்த்தி கொடுத்துருக்காங்க, எனக்கு போஸ்ட்டும் வந்திருக்கு, ப்ரொமோஷனும் வந்திருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருஷம் இருக்க போது. அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றம் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்கள் வெளியூர் மாறலாம், வெளிநாடு மாறலாம். அதே போல் வேறு வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம தான் நல்லா வேலை பார்க்குறோமே நினச்சி வேலையை விட்டுட்டு வேலை தேடினவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வேலை இல்லை, ஒரு வருஷம் வேலை இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா என்னோட லோன் கட்ட முடியல, பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்ற ஒரு சூழ்நிலைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் நிறைய ஒரு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாருக்குமே வந்திருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை நீங்களும் மாட்டிட்டு என்ன பண்ணியிருப்பீங்க, எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய கடகராசி என்பதற்கு இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு வருஷம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த மாற்றம் வந்து என்னென்னா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் திருப்பி தலை நிமிர செய்யக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்க போகுது. அதனால் வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரும். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா அரசு சார்ந்த வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கடகராசி என்பவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்காக வேலையை விட்டு, கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைக்கிறதுக்காக வேலையை விட்டுலாம் எக்ஸாம்லாம் எழுதியிருப்பீங்க. ஆனால் அப்போவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிடுச்சு, எனக்கு வரல சார், எனக்கு ரிசல்ட்டே வரல, எனக்கு ரிப்ளை வரல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு என்ன இருப்பீங்க, மனசு நொந்து போயிருப்பீங்க. ஏன்னா நான் எல்லாத்தையும் வேறு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் சார், நான் ஒரு அரசாங்க வேலையில் செய்யணும், ஒரு சர்வீஸ் பண்ணணும், நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும், நம்மளுடைய பிறந்த ஊருக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மன கஷ்டம் தான் இருக்கும். கூட அவங்களாம் என்ன சொல்லியிருப்பாங்க, நல்ல வேலையை விட்டுட்டு தேவையெல்லாம் வேலை பண்ணிகிட்டு இருக்கே, ஏன் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நிறைய பேர் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க, சூழ்நிலைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்குலாம் இந்த வருஷம் அரசாங்க வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதன் மூலமாக நீங்களும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட யாரெல்லாம் உங்களை அது மாதிரி பேசுனாங்களோ அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பதிவுகள் மட்டும்தான். கோச்சாரத்தை கிரகங்களுடைய சூழ்நிலை வச்சு தான் சொல்லியிருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருக்கும்போது இதோட 3 மடங்கு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதான் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை பார்த்துக்கொள்ளலாம். அதுமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களுடன் ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா, ஏன்னா எங்கள் அப்பா காலத்தில் நோட்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நோட்லேயே எழுதி தரோம். 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு எக்ஸ்ட்ரா வரும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.